வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 36இல் உற்பத்தி காண்டம் 19 படையெழு படலம் என்ற பகுதியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் படை எழு படலம். கண்ணுதல் விடை பெற்றரிய என் மகவான் கடவுளர் தம்மொடு கடிதின் அண்ணலங்குமரன் தன்னொடு சென்றே அயல் வரும் மருத்தினை நோக்கி தன்னளி புரியும் மறுமுகத்தெந்தை தனிப்பெரும் தேர்மிசை நீ போய் பண்ணொடு முட்கோல் மத்திகை பறித்துப் பாகனாய்த் தூண்டன பணித்தான். மன்புரி திருமாலினையென பணிப்ப மாருதன் இசைந்து வான் செல்லும் பொன்பொலி தேரின் மீமிசை பாய்ந்து பொறுக்கென மருத்துவர் நாற்பான் ஒன்பது திறத்தார் புடைவரத் தூண்டி உவகையோடு அருமுகத்தொருவன் முன்புற உய்த்துத் தொழுது மற்றி தன்மேல் முருகனீ வருகென மொழிந்தான். மாருதன் இணைய புகன்று கை தொழலும் மற்றவன் செயற்கையை நோக்கி பேரருள் புரிந்து கதிரிளம் பரிதி பிறங்கு சீர் உதயமால் வரை மேல் சேருவதென்ன குமரவேளனைய செழுமணீரதமேற் செல்ல சூரி நீரந்தான் என்று வாசவனும் சுரர்களும் ஆர்த்தனர் துள்ளி. ஓங்கு தேர்மிசை குமரவேள் மேவலும் உவப்பால் ஆங்கவன் தன் அருள் பெருந்திரளினோர் அணுகி பாங்கர் நண்ணினர் முனிவரும் தேவர்கள் பலரும் நீங்களின்றியே அவர் புடை சூழ்ந்தனர் நெறியால். இனந்த நோடவர் முருகனை அடைதலும் இருநீர் புனைந்த சென்னியன் கைலையில் இருந்த வெம்பூதர் அனந்த வெள்ளத்தில் இராயிரமாகும் வெள்ளத்தர் வனைந்தவார் கழற்றலைவர் தம் முறை கொடு வந்தார். எழுவியன் கதை நேமி வெஞ்சூலம் வாள் எரிவேல் மழுமுதற்படை யாவையும் ஏந்திய வலியோர் நிழன் மதிப்பிரைஞெலிந்தன நிலாவுமிழ் எயிற்றர் அழலுகுத்திடும் விழியினரசனியின் அறைவார்.
நெடியர் சிந்தினர் குறியினர் ஐம்பெரு நிறனும் வடிவில் வீற்று வீற்றெய்தினர் வார்சடைக்கற்றை முடியர் குஞ்சியர் பலவதனத்தரோர் முகத்தர் கொடியரென்னினும் அடைந்தவர்க்கருள் புரிகுணத்தோர். நீரு கண்டிகை புனை தரும் யாக்கையர் நெடுநஞ் சேறு கண்டனை அன்றி மற்றவரையும் எண்ணார். மாறு கொண்டவர் உயிர் பலி நுங்குவோர் மரலி வீறு கொண்ட தொல்படை தனை படுத்திடும் மேலோர். அண்டம் யாவையும் ஆண்டுரை உயிர்த்தொகை அனைத்தும் உண்டுமிழ்ந்திட வல்லவரன்றியும் உதர சண்ட அங்கியால் அடுபவர் அட்டவை தம்மை பண்டு போர் சிவனருளினால் வல்ல இப்படைப்போர். முன்னை வைகலின் இறந்திடும் இந்திரன் முதலோர் சென்னி மாலை கந்தரத்தினில் உரத்தினில் சிரத்தில் கன்னமீதினில் கரத்தினில் மருங்கினில் கழலில் பொன்னின் மாமணிக்கலனொடும் விரவினர் புனைவார். இந்த வண்ணமாம் சாரதப் படையினர் ஈண்டி தந்தம் வெஞ்சமர் தலைவர்களோடு சண்முகன் பால் வந்து கைதொழுதேத்தியே இறுதி சேர்வைகள் அந்தமில் புனம் மண்டமதுடைந்தனார்த்தார். ஆர்த்த சாரதரெந்தை பாலாயினர் அது கால் பேர்த்துமாயவர் இடித்தன பூதரில் பெரியோர். வார்த்தையங்கிய தன்னுமை திமிலை வான் படகன் சீர்த்த காகள முதலியை எம்பினர் சிலரே. ஆன காலையில் அது தெரிந்தருமுகத்தொருவன் வானளாவிய புணரிகள் சூழ்ந்திட பயங்கும் பானுநாயகன் வந்தெனப் பரந்து பாரிடத்து சேனை சூழ்தரக் கையிலை நீத்தவனிமேற் சென்றான். கொள்ளை வெஞ்சினச் சாரதர் 2000 குனித்த வெள்ளம் வந்திடக் கந்த வேளவனி மேல் மேவ கள்ளவான் படை அவுணர்கள் கலந்து சூழ்ந்தென்ன பொள்ளனத் துகள் எழுந்தது வளைந்தது புவியை. எழுதருந்துகள் மாதிரவரைப்பெலாமேகி ஒழியும் வான் பதஞ் சென்றதால் ஆங்கவையுறுதல் குழுவின் மல்கிய சாரதர் ஆர்ப்பு முன் குறுகி மொழிதல் போன்றன விண்ணுளோர் இமைப்பில் கண்மூட. கழியடைத்திடு நேமிகள் பலவொடு ககன வழியடைத்திடு பூழியும் ஒலியும் மன்னுயிர்கள் விழியடைத்தன நாசியை அடைத்தன விளம்பு மொழியடைத்தன அடைத்தன கேள்வியின் மூலம். பேரிடங்களாம் தனுவுடைப்பூதர்கள் பெயர பாரிடங்கள் தாம் இடம் பெறா ஆதலில் பல்லோர் காரிடம் கொழும்வான் வழி சென்றனர் கண்டோர் ஓரிடங்களும் வெள்ளிடை இலதென உரைப்ப. அவனிவானெலாம் பூழியால் மறைத்தலும் அதனை சிவன் மகன் தனதொளியினால் அகற்றினன் செல்வான். கவனவாம் பரீரதமேற் பனிபடும் காலை தவன நாயகன் அது தடிந்தேகுதன் மையைப் போல்.
மீண்டும் பகுதி 37இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.